அஹ், குறிப்பாக அந்த அஹ், மாண்புமிகு நீதிமன்றத்தில் நாங்கள் என்னெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம் அப்படின்னா, இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் என்சிடிஇ அறிவிப்பில் வெளிப்படையாக வழங்கப்பட்டுள்ளபடி டெட்டிலிருந்து விலக்கு பெறுவார்கள் என்பதை தெளிவுபடுத்தவும், மேலும் பதவி உயர்வு பெறவும் தகுதியுடையவர்கள் என்பதை அந்த கிளாரிட்டியை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருக்கோம். இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு செய்யப்படும் புதிய நியமனங்கள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு டெட்டு தேர்ச்சி பொருந்தும் என்கின்ற விதத்தில் தான் அந்த கிரவுண்ட்ஸையே நாங்கள் வைக்கிறோம். உங்களுக்கே தெரியும், நம்முடைய தமிழ்நாடு என்று வரும்போது எஜுகேஷன் சிஸ்டத்தில் இந்த மாதிரி அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸு இவங்களெல்லாம் கொண்டு ஒரு பலமான ஒரு கட்டமைப்பை வைத்திருக்கிறது தான் நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம். அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வரும்பொழுது யாரும் சிஸ்டமும் நிலை குலைந்துடக்கூடாது, இதை நம்பியிருக்கின்ற ஆசிரியர்கள் ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் நிலை குலைந்து விடக்கூடாது என்கிற விதத்தில் தான் நேற்று வந்து நம்ம அந்த ரிவ்யூ பெட்டிஷன் வந்து நம்ம தாக்கல் பண்ணியிருக்கோம்.